Thank you brother. கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாக அழைக்கப்பட்டிருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்துவுக்குள்ளான அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த வேளையிலும் பிதாவாகிய தேவனுடைய உன்னதமான நாமம் கர்த்தர் மூலமாக மகிமைப்படுவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரி, தேவ கிருபையினாலே நாம் பார்த்து வருகிறோம். இப்படியாக ஒப்புரவாகுதலின் மத்தியஸ்தராக இருக்கக்கூடிய நம்முடைய ஆண்டவர் மனுஷகுமாரன் என்கிறதான அடைமொழியிலே அவர் அழைக்கப்படுகிறார் என்றுதான் ஒரு பார்வையில பார்த்தோம். நம்முடைய கர்த்தர் மற்ற எல்லா சிறப்பு பெயர்களை விட இதையே அதிகமாக பயன்படுத்திட்ட பொழுது எப்படியாக அதற்கு பொருந்தும் என்கிறதான பார்வைகள் நாம் பார்க்க ஆரம்பித்து பார்க்கிறோம். அடுத்ததாக நாம் சிந்திக்கிற பொழுது ஆதாம் மனுக்குலத்தை ஆஹ் மனுக்குலத்தினுடைய முதல் பிதாவாக அவர் வந்த பொழுது அவருடைய நிலை எப்படி இருந்தது என்றால், பூமியின் ராஜரீகத்தை பெற்றதான ஒரு நிலை இருந்தது. அப்படியாகவே அவனை சிருஷ்டித்த பொழுது ஆண்டு கொள்ளுங்கள் என்கிறதான நிலையில கொடுக்கப்பட்டு, அப்படியாகவே பூமியினுடைய தேவனுடைய எல்லா கிரியைகளும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தப்பட்ட நிலை இருந்துச்சு. ஆனால் இப்படிப்பட்ட நிலையில இப்ப ஆதாம் அதை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வதற்கான நிலை இல்லாமல் இப்ப அவர் கீழ்ப்படியாமை வெளிப்படுத்தினதுனால அவரிடத்துல கொடுக்கப்பட்டதான அந்த ஆளுகை, அந்த பூமிக்குரியதான சுதந்திரம், உரிமைகள் இதெல்லாம் அவரை விட்டு விலகி போயிடுச்சு. ஆக இப்போ அவர் கொண்டிருந்தார், இழந்து போனார். இப்ப அன்பு கர்த்தர் வந்துட்டு அவருடைய இந்த மாபெரும் ஈடுபலியை, பாவ நிவாரண பலியாக இருக்கக்கூடிய அந்த ஈடுபலியை செய்ததுனால ஆதாம், அதே போல ஆதாமின் முழு சந்ததியாக இருக்கக்கூடிய மனுக்குலம், இவர்கள் எல்லோரும் பாவத்திலிருந்து, மரணத்திலிருந்து, சாபத்திலிருந்து விடுவிக்கப்படுகிறார்கள். நாம் தெரியும், இந்த மீட்கல் மீட்டல் என்ற வார்த்தையானது அது டெலிவரன்ஸ் என்ற வார்த்தைக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே அப்படி விடுவிக்கப்பட்டு இப்ப பார்க்கிறோம், விசேஷமாக அந்த ஒரு விடுவித்தலோடு கூட அவரே ஆதாமிடத்தில் இருந்ததான ஆளுகையை பெறக்கூடியவராக மாறுகிறார். ஆக இப்போ அவர் முழுமையாக அந்த ஒரு மனுக்குலத்தை மீட்டு அல்லது விடுவித்து அதன் மூலமாக இப்போ அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறதாக மீகா சொல்கிறார் என்றால், அவர் முந்தின ஆளுகையை பெற்றவராக, ஆதாமிடத்திலிருந்த ஆளுகையை தன்னுடைய பலியின் மூலமாக மனுக்குலத்தை சொந்தமாக்கி கொண்டதுனால ஆதாமுக்கு சொந்தமாய் இருந்தது இப்போ கர்த்தருக்கு சொந்தமாய் மாறுபடியாக பார்க்கிறோம். மீகா அப்படியாக சொல்கிற, மந்தையின் துருக்கமே, சீயோன் குமாரத்தின் அரணே, இதெல்லாமே தெரியும், விசேஷமான பெயர்கள். இப்ப இங்க இவருக்கு கர்த்தருக்கு தீர்க்கதரிசனத்தின்படியாக முந்தின ஆளுகை உன்னிடத்திலே வரும். ஆக தெய்வீக ஏற்பாடு அப்படியாக இருந்துச்சு.
முழு உலகத்தினுடைய பிதாவா இருந்த ஆதாமினுடைய சுதந்திரவாளியாக, அதனால ஆதாமின் வாரிசாகவும், அதே போல அபிரகாமினுடைய சந்ததியாக குமாரனாகவும், அதே போல தாவீதினுடைய குமாரனாக. ஏன் அந்த குமாரன் அப்படி பார்க்கும்போது தெரியும், ஆளுகை அவர் மேல கொடுக்கப்பட்டது குமாரனாக, அதே போல மரியாளின் குமாரனாக. ஆக இப்படி எல்லாம் அன்பு கர்த்தர் அவருடைய மாம்சீக வழி அடிப்படையில பார்க்கும் பொழுது அவருடைய மிக பெரிதான நிலையானது இப்படி தாவி ஆதாமின் குமாரனாக, அபிரகாமின் குமாரனாக, தாவீதின் குமாரனாக, மரியாளின் குமாரனாக இருக்கக்கூடிய கர்த்தர் மேல அவருடைய மிக பெரிதான ஏற்பாட்டின் மூலமாக இப்போ மீண்டும் இழந்து போன மனிதனிடத்திலே இருந்ததான அல்லது ஆதாமிடத்தில் இருந்ததான காரியங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படியான ஒரு ஏற்பாடு கடந்தது. ஆகவே இப்படியாக அவர் மனிதனாக இருந்ததுனால ஏற்கனவே பார்த்தது போல பலர் பெயர் கொடுக்கப்பட்டு அவர்களுடைய குமாரனாக அறியப்பட்டார். ஆகவே அப்படிப்பட்டதான் நிலையில அந்த ஆதாமிய நிலையில் வந்ததுனால அப்படிப்பட்ட பெயராக இருக்கிறதே ஒழிய, அதே சமயத்துல நாம் அவருக்கு ஜீவன் ஜீவனிடத்திலிருந்து கிடைச்சிச்சா அப்படி இல்லை. நான் காரணம், அவர் இந்த குமாரனுடைய ஜீவனானது மனுஷர்களாகிய ஆதாமிடத்திலிருந்தோ அபிரகாமிடத்திலிருந்தோ தாவீதிடத்திலிருந்தோ மரியாடத்திலிருந்து வந்ததாக நாம் அர்த்தம் கொண்டு விடக்கூடாது. நமக்கு தெரியும், விசேஷமாக இப்போ தெய்வீக திட்டம் எப்படி இருக்குன்னா, ஒரு மருமகன் குடும்பத்தின் உருவாக கருதப்படுவார். நமக்கு தெரியும், லூக்கா மூணாம் அதிகாரத்தினுடைய பதிவையும் ஆஹ் மூன்று மூன்றுல, அதே போல மத்தேயு ஒன்று பதினாறுடைய பதிவை நாம் பார்த்தால் இரண்டு தன்மைகள் பேசப்படும். ஏனென்றால் அங்கே இருக்கக்கூடியதான அந்த பதிவுகளானது விசேஷமாக லூக்காவினுடைய பதிவின்படியாக நாம் சிந்திக்கிற பொழுது அவர் எப்படிப்பட்டதான ஒரு பார்வையிலே பார்க்கப்படுவார் என்றால், அங்கே யோசேப்பு விசேஷமாக ஆஹ் மரியாளின் குமாரனாக பேசப்படுவார். அதே சமயத்துல மரியாளின் தகப்பனாய் இருக்கக்கூடிய ஏலியின் குமாரனாக மற்றொரு சுவிசேஷத்திலே பேசப்படுவார். ஆக மரியாளை திருமணம் செய்து கொண்டதுனால மகனாக பார்க்கப்படுகிற நிலையிலே மருமகன் இருந்தார். ஆக ஒரு மருமகன் குடும்பத்துல ஒரு ஆளாக இருந்து பார்க்கப்படுவதாக மீண்டும் மரு மகனாக வந்ததான ஒரு மருமகன் பார்க்கப்படும். அப்படியாக நிலைமை இருக்கும் பொழுது அவர் இழந்து போனவற்றை மீண்டும் மீட்கக்கூடிய அந்த ஒரு உரிமையை கொண்டவர். அந்த குடும்பத்திற்கு அந்த குடும்பத்தினுடைய மகளை திருமணம் செய்து கொண்டதுனால அந்த மகளுடைய குடும்பத்தில் உள்ள காரியங்களை இழந்து போன எல்லாவற்றையும் மீண்டும் எடுத்துக்கொள்ளக்கூடியதான அந்த உரிமை பெற்றதாக நாம் அந்த ஏற்பாடுக்கு நாம் தெரிஞ்சிருக்கிறோம். ஆக பூமிக்குரிய பெற்றோர் மூலமாக கிறிஸ்து பிறந்ததாக கருதப்பட்டாலும் கூட சரீரம் மாத்திரம், அதாவது நாம் பார்க்கிறோம் பூமிக்குரிய மாம்சம் ரத்தம் ஆகியவளை கொண்டதான அந்த சரீரத்தை, அதாவது இந்த பூமியில மனுஷனாக இருந்த போது அவருடைய உருவம் அல்லது அவர் இந்த பூமியில தரித்திருந்ததான அந்த சரீரத்தை மாத்திரம் அவர் பூமிக்குரிய பெற்றோரிடந்து கொடுத்தார். நம்ம ஏற்கனவே தெரியும் ஏன் மாசு இல்லாதவராக இருந்தார் என்றுதான் ஒரு பார்வையில இதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதே சமயத்துல அந்த சரீரத்துக்கு தேவையான ஜீவனானது பிதாவினால் கொடுக்கப்பட்டுச்சு. ஆக ஏற்கனவே அவர் ஆதியில பூமிக்கு வருவதற்கு முன்பு பரலோக ஜீவியாக தேவ பிரதிநிதியாக இருந்ததான லோகோஸ் என்ற நிலையில் தான் இருந்தார். இப்ப மனுஷனா வந்த பொழுது ஜீவனை பிதா கொடுத்திருந்தார். கண்டிப்பா லோகோஸ் மரித்து அவர் மனுஷனாக மாறவில்லை. அதே சமயத்துல வார்த்தை மாம்சமானது, அதுதான் உண்மை. அது அப்படிப்பட்ட நிலையில லோகோஸ் என்று அறியப்பட்டார். இப்ப நாம எந்த அளவுக்கு இந்த காரியத்தை நாம் நிதானிக்கிறோம், புரிந்து கொள்கிறோம், படிக்கிறோம், அந்த பொறுத்த மட்டும் இந்த மனுஷன் குமாரன் என்கிறதான பட்டம் அன்பு கர்த்தருக்கு அப்படியாக பொருந்தக்கூடியதாக இருக்கு. இன்னும் சொல்ல போனா நாம் தெரியும் இந்த ஒரு வார்த்தை ஆஹ் கிரேக்க மொழியுடைய அந்த சொல்லாட்சி மனுஷகுமாரன் என்கிறதான சொற்றொடரின் மேன்மை. அப்போ நமக்கு தெரியும் இந்த டோ ஆந்திரபோஸ்ங்கிற வார்த்தை அங்கு பயன்படுத்தப்படும். அதனுடைய தன்மை இந்த மனுஷகுமாரன் எங்கெல்லாம் வருகிறதோ அங்கெல்லாம் நாம் பார்த்துட்டோம்னா கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று இடங்கள்ல இதுவரையெல்லாம் பார்த்த இடங்கள் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது இந்த வார்த்தைக்கு, இந்த மனுஷகுமாரன் என்கிறதான சொற்றொடருக்கு எவ்வளவு மகிமை இருக்குது என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஆக அந்த மனுஷகுமாரன் என்றுதான் அந்த அடைப்பெயர் அல்லது காரண பெயர். இயேசு பல இடங்களை தானே உபயோகித்து வலியுறுத்தி பேசியிருந்தாலும் கூட அதனுடைய காரியம் த சன் ஆஃப் மேன் என்கிறதான அந்த காரியம் சோ இங்க எழுதுறாரு, ஆங்கிலத்திலே அவ்வளவு தெளிவாக இல்லை. காரணம் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறதான விஷயத்துல ஆங்கிலம் நேரடியாக பேசுகிறது என்ன வார்த்தைன்னா தி சன் ஆஃப் மேன் அவ்வளவுதான். ஆனால் அதை சரியாக பார்த்து அந்த இரண்டு கிரேக்க சொற்களையும் சரியாக நிதானித்தோம் என்றால் இப்ப பார்க்கிறோம், ஆஹ் அந்த இரண்டு சொல்லுடைய வித்தியாசத்தை கிரேக்க சொல்லோடு சிந்திக்கும் பொழுது சரியான ஆங்கிலத்தை அதை கொண்டு வந்துட்டா எப்படி இருக்கும்னா the son of the man. அப்போ இது தெரியும், சன் என்றால் யூயோஸ், மேன் என்றால் ஆந்திரபோஸ். இரண்டுக்கும் இடையிலே அந்த தி என்ற பெயர். அப்போ தி என்றால் நமக்கு தெரியும் ஒரு குறிப்பிட்ட ஒருவருக்கு மாத்திரமே பொருந்தக்கூடிய நிலைக்காக போடப்படுகிறதான சொட்டு இடைச்சொல். அப்போ வேறொன்றும் அதை போல் இல்லை என்றால் அதற்கு அந்த தி நம்ம யூஸ் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது இங்க சுட்டிக்காட்டக்கூடியதான சொல்லுடைய மேன்மை நமக்கு தெரியும். இயல்பாக அது ஒருவரை மாத்திரம், எல்லாருக்கும் எல்லா பொருந்தாது, ஒருவருக்கு மட்டுமே ஒன்று பொருந்தும் என்றால் அவரை பேசுவதற்கு அந்த தி என்றதான வார்த்தை பேசப்படும். நமக்கு தெரியும், ஆஹ் ஒரு ஸ்கூல் இருந்துச்சுன்னா அந்த ஸ்கூல்ல அநேக டீச்சர்ஸ் இருந்தா கூட ஒருத்தர் மாத்திரம் சொல்லுவாங்க ஹெட் மாஸ்டர். ஆகவே அந்த வார்த்தைக்கு முன்னால தி ஹெட் மாஸ்டர் இருக்கும். அப்படி ஒவ்வொரு இடத்திற்கும் அந்த தனிப்பட்டதான ஒருவரை சுட்டி காட்டக்கூடிய நிலையிலும் அந்த சுட்டி காட்டுதலுக்கு பின்பு இருக்கக்கூடிய மேன்மையும் காட்டக்கூடியதான பெயராக அது பெயர் கொடுக்கும் பொழுது, இப்ப இந்த இடத்துல தீங்கிற வார்த்தை இரண்டு இடத்திற்கும் தி சன் இருக்கு, த சன் ஆஃப் மேன் இருக்கு, but son of the man போட்டிருந்தால் அப்படின்னா நமக்கு தெரியும் இந்த இடத்துல ஒரே மனுஷனுடைய ஒரே குமாரன் அல்லது அந்த ஒரு மனிதனுடைய அந்த ஒரு குமாரன் அப்படி வைக்கணும். ஆக அப்படின்னா பூமியில தெரியும் இந்த பட்ட பட்ட இந்த மிகப்பெரியதான மனுஷன் என்கிறதான தகுதி நிலையில இருவர் மட்டுமே இருந்துட்டாங்க. அப்ப அந்த இருவரை பற்றி தான பதிவு நம்ம ஏற்கனவே இருந்திருக்கோம். காரணம், ஆதாமிடத்தில் இருந்த அதே முழுமை அன்பு கர்த்தரிடத்திலே மாத்திரமே இருந்துச்சு. அப்ப பூமியில மனுஷனா உண்டு பண்ண பொழுது திவ்ய பார்வையில ஒரு மனிதனாக, முழு மனிதனாக, பரிபூர்ணமானவனாக இருக்கக்கூடிய நிலையில் இருந்த ஒரே மனிதன் ஆதாம். ஆதாம் மாத்திரமே பரிவா. அதுக்கு பின்னால தெரியும் அவருடைய பரிபூர்ணத்துக்கு பின்பு வந்தவர்கள் யாரும் அந்த நிலையில் இருக்கல. எல்லோரும் அபரிபூர்ணர்களாக அல்லது குறைபட்டவர்களாக பூர்ணத்துவம் அற்ற நிலையில தான் அவருடைய சந்ததி இருந்துச்சு. ஆனால் அந்த சந்ததியில இணைத்து கொண்ட அன்பு கர்த்தர் அவரும் அதே போல ஒரு முழு மனிதனாக, ஒரு பரிபூர்ண மனிதனாக இருந்துட்டார். ஆக ஆதாமிடத்திலே காணப்பட்ட பரிபூர்ணம் அவருடைய சந்ததியிடத்திலே யாருமே வைத்திருக்கவில்லை, இழந்திருந்தார்கள். ஆனால் ஆதாமின் சந்ததியில ஆதாமினை போல ஒரு மனுஷனாக வந்த ஆண்டவரிடத்திலே அதே முழுமை இருந்துச்சு. ஆகவே ஒரு பரிபூர்ண மனிதனின் பரிபூர்ண குமாரன், ஆகவே அந்த மனுஷனின் குமாரன் என்கிறதான அந்த அடைமொழி மிக தெளிவாக அன்பு கர்த்தருக்கு பொருந்தக்கூடியதை நாம் கிரேக்க மொழி சொல்லாட்சியின் அடிப்படையில இந்த ஈயோஸ்ங்கிற வார்த்தையின் அடிப்படையில நாம் பார்க்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட நிலையில இப்போ ஆதாமிடத்தில காணப்பட்ட அதே முழுமை பர்ஃபெக்ட் இப்போ அன்பு கர்த்தரிடத்திலும் இருந்தனால அந்த பர்ஃபெக்ட் மேனுடைய பர்ஃபெக்ட் குமாரனாக இவர் மாத்திரமே இருந்துட்டார். ஆகவே இப்ப பாக்குறோம் மனுக்குலத்துல இவர் மட்டுமே இப்படி இருந்ததுனால இப்ப தெரியும் விசேஷமாக அவர் இந்த பூமியில நாம் ஏற்கனவே பார்த்தது போல இரண்டாம் ஆதாம் போல கடந்து வந்து முழு மனுக்குலத்தில் இருக்கக்கூடிய ஆதாமினுடைய சந்ததியாரை மீட்கக்கூடிய வேலை செஞ்சு அவங்கள சாபத்துல மரணத்திலிருந்து மீட்டதுனால இப்போ என்ன ஆகுதுன்னா, கண்டிப்பா ஒரே மனிதனுடைய ஒரே குமாரன் என்கிறதான அந்த உரிமை அவருக்கு இயல்பாகவே கடந்து வருச்சு. ஆகவே the son of the man came legally indisputably into that position. ஆக அவரே உரிமைக்காரராக மாறுகிறார். ஆக இந்த நிலைப்பாடு தான் நாம் பார்க்கிறோம். இது இந்த அடைமொழி இப்போ எப்பதான் பொருந்து நினைக்கப்பட்டதுன்னா, அவர் ஈடுபலி செலுத்தி மீட்கும் பொருள் கொடுத்து முடிக்கும் போது வரதான் இது செயல்படுமான்னு பார்த்தா அப்படி இல்லை. ஒவ்வொரு முறையிலும் நம்ம ஏற்கனவே அந்த வசனங்களை படிச்சுட்டோம். ஆஹ் சுவிசேஷத்தை பொறுத்த மட்டும் நமக்கு தெரியும், ஆஹ் பிலாத்து அதை பேசுகிறார், இதோ மனிதன், தோ ஆந்திர போல். அப்ப அந்த வார்த்தை பேசுகிறார். அதே போல தெரியும், ஆயிரம் ஆண்டு யுகத்தை பொறுத்த மட்டும் அருமை அப்போஸ்தலன் பேசக்கூடிய வார்த்தை, தான் நியமித்த புருஷனை கொண்டு நீதியாய் நியாயம் தீர்ப்பார். ஆக சுவிசேஷ யுகத்துல பொருந்தப்பட்ட விஷயம், அதே போல ஆயிரம் ஆண்டுல பொருந்தப்பட்ட விஷயம், ஆயிரம் ஆண்டு இறுதியில கூட நமக்கு தெரியும், மனுஷகுமாரன் அந்த மனிதர்களை நியாயம் தீர்ப்பதற்காக சிங்காசனத்திலே அமர்ந்திருக்கிற விஷயம். ஆகவே இந்த அடைமொழியானது நாம் பார்க்கிறோம், ஒரு ஈடுபலி கொடுத்து மனுஷனை மீட்கும் வரைக்கும் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இல்லை. அதுக்கு மேலாக சுவிசேஷகம், இந்த ஒப்புரவாதனை ஊழியர்களை திரட்டக்கூடியதான் எல்லா சமயத்திலையும். அப்ப நம்ம யுகம் ஃபுல்லா அந்த பேர் பொருந்தும். அப்ப நம்ம மனுக்குலத்தை முந்தின சீருக்கு கொண்டு வரக்கூடிய அந்த வேலை இருக்கும். ஆக ஆயிரம் ஆண்டிலும் அது பொருந்தக்கூடியதாக இருக்கிறது, சுவிசேஷ யுகத்திலும் பொருந்தக்கூடமா இருக்குது. காரணம், இப்படிப்பட்டதான தன்மைக்கு அவர் தன்னை பாத்திரவானாக உயர்த்தினதுனால பிதாவாகிய தேவன் முழு மனிதனாக இந்த பூமியில அனுப்பி அவரையே முதல் மனிதனை போல் இருக்க செய்த காரணத்தினால, அவரே முழு மனுக்குலத்தை மீட்டுக் கொள்ள போற காரணத்தினால, அந்த சுவிசேஷ யுகமும் வரக்கூடிய யுகத்திலும் அந்த பெயர் பொருந்தக்கூடியதா இருக்கு. ஆக அப்படியாக அவர் கொடுக்கப்பட்டதான அந்த தன்மையில இழந்ததை திரும்ப கொடுக்கக்கூடிய அந்த மாபெரும் வேலையை அவர் செய்யக்கூடியதாக இருக்கிறார். ஆகவே இது போன்றதான இந்த தன்மைகளை எல்லாம் நாம் புரிந்து கொள்கிற பொழுது இதனுடைய காரியங்கள் நாம் தெரியும். விசேஷமாக அருமை அப்போஸ்தலன் தன்னுடைய புரிந்து கொள்ள வைக்கிறார். அப்போ அவருடைய சொந்த அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள். அது எப்படின்னா தெரியும், விசேஷமாக தெய்வீக ஏற்பாடு, அந்த சாராம்சம் மீண்டும் அவர் உரிமைக்காரனாக ஆதாமை போல வந்ததுனால, ஆதாமினுடைய ஸ்தானத்தை தன்னுடைய கிரயத்தை கொடுத்ததுனால எடுத்ததுனால, ஆதாமை போல முழு மனுக்குலத்திற்கும் ஜீவன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பிலே வந்ததுனால, நாம் ஏற்கனவே பார்த்தது இரண்டாம் ஆதாம் என்ற நிலைப்பாடு வரும் வரைக்கும், முழுமையாக நித்திய பிதாவாக செயல்படும் வரைக்கும் இது பொருந்தும். இதனுடைய நிழல் பாகம் தான் நாம் பார்க்கிறோம் ரூத் புஸ்தகத்தில் இருக்கக்கூடியதான அந்த சம்பவம். ரூத் புஸ்தகத்தில் தெரியும் விசேஷமாக சொல்லப்பட்டதான அந்த காரியம் எப்படியாக சுதந்திரவாளி சுதந்திரத்தை மீண்டும் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயத்தை பற்றி அது பேசுகிறது. காரணம், அப்படியாக அவருடைய ஏற்ற வேலை வந்தபோது தேவன் விசேஷமான கிருபை செய்து போவாஸ் அவர் அப்படியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிற பொழுது தெரியும், நமக்கு தெரியும், இது இயல்பாக அது நிலத்தை பற்றி தான் ஒரு பதிவு. அந்த நிலத்திற்கு யார் உண்மையிலே உரிமைக்காரராகோ அவர் தான் அதற்கு சுதந்திரவாளி. அதற்கு இப்ப தேவையான கிரயத்தை இது கொடுத்த பின்பு ஆகவே இப்போ அந்த சுதந்திரவாளியை பெற்றுக்கொள்வதற்காக இப்போ அந்த வாய்ப்பை பற்றி பேசுகிற பொழுது அங்கு சொல்லக்கூடிய வார்த்தை, நீர் தான் அதை சுதந்திர முறையாக மீட்டுக் கொள்ள வேண்டும், அது உங்களுக்கு தான் உரிமையானது, ஒருவேளை நீங்கள் அதை மீட்டுக் கொள்ள மாதிரி இருந்தால் மீட்டுக் கொள்ளுங்கள். உடனே அவர் சொல்லுவார், ஏன்னா அவர் சொன்ன பின்னால இப்ப வாங்கணும்னா நீங்க நான் தவிர வேற யாரும் இல்லை. அப்ப இவர் சொல்றார், நான் வாங்கிக்கிறேன். ஆக இப்படிப்பட்டதான் நிலையில அந்த மரித்தனுடைய சுதந்திரத்தினுடைய அவனுடைய பேரை நிலைநிற்கும்படியாக இப்ப தெரியும் ரூத் கல்யாணம். அதே போல அந்த சுதந்திரவாளி இப்ப சுதந்திரத்தை கொடுப்பதற்காக நான் சுதந்திரத்தை கொடுத்து இந்த சுதந்திர தன்மை வாங்கிக் கொள்கிறேன். ஆகவே இப்போ உரிமைக்காரனாக அவர் மாற்றப்பட்டு வாங்குகிறார். அதற்கு அடையாளமாக பாதரட்சிகள் மாற்றிக் கொள்ளப்படுகிறது. ஆக இந்த அடிப்படையில நாம் பார்க்க விசேஷமாக இப்போ போவாஸ் இப்படியாக இருந்த எல்லாவற்றையும் வாங்கி பெற்றுக்கொண்டதற்கான ஒரு தன்மையை வெளிப்படுத்தி, அப்போ ஆதாமினுடைய நிலையில் இருந்ததான எல்லா காரியங்களையும் தன்னுடைய விலைக்கிரயத்தின் மூலமாய் கொடுத்து தான் அதை வாங்கி தனக்கு சொந்தமாக்கி கொண்டு முழு மனுக்குலத்திற்கும் அவரே ஆதாமின் நிலையிலிருந்து ஜீவன் கொடுக்கக்கூடிய நிலை வரும் பொழுது இந்த மனுஷகுமாரன் என்கிறதான பெயர் மிகவும் பொருத்தமாக இருக்கிறத நான் பார்க்கிறோம். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்கள், இன்றைக்கு இப்படித்தான பகுதியை பொறுத்த மட்டும் இவ்வளவாய் நாம் புரிந்திருக்கிறோம். ஒருவேளை கருத்துக்கள் விடுபட்டிருந்தாலும் மேலான கருத்துக்கள் இருக்குமே பகிர்ந்து கொடுக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரி தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி. Thank you.